அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூலிகை வந்து ஒரு கற்ப மூலிகை, அற்புதமான மூலிகை. வாக்குண்டாம் ஞான தெளிவுண்டாம் அப்படின்னு சொல்லி பாடல்கள்ல குறிப்பிடக்கூடிய அந்த திரு என்ற கூப்பிட குறிப்பிடக்கூடிய இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை பத்தி பேச போறோம். கரிசலாங்கண்ணினா தெரியும் உங்களுக்கு, எக்கலிப்டா ப்ரஸ்டேட்டான்ற ஒரு மூலிகை வந்து கரிசாலைன்னு சொல்றாங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணினா தாவரவியல் பேர்ல வெடேலியா சைனன்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை என்ன அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு சிறிய மஞ்சள் நிற பூக்களை அதில் உள்ளடக்கிட்டு இருக்கும். அதனோட தண்டுகள் பார்த்தீங்கன்னா இளம் சிவப்பாக இருக்கும். அதே போல் அதோட இலைகளும் பார்த்தா பசு மஞ்சளாக இருக்கும். இதை பார்க்கும்போதே வந்து ஒரு தங்கம் போல இருக்கும். அந்த மூலிகையை பார்க்கும்போதே அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி பொட்டலாங்கையாந்திரை அப்படின்னு சொல்றாங்க. இந்த உடலை பொன் போல ஆக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. வள்ளல் பெருமானுடைய மருத்துவம் அப்படின்னு சொல்லி அவர்கள் கூறுவதில் வந்து என்னன்னா, தலையில இருக்கக்கூடிய நச்சு, தலையில வந்து எல்லா துவாரங்கள் இருக்கு. இதன் வழியா வந்து நச்சுக்கள் தொடர்ச்சியா வந்து சென்று சேருது. இப்ப குடல்ல வந்து நமக்கு நச்சு சேர்ந்தா என்ன பண்றோம், பேதி.